வாழ்க வளமுடன் நலமுடன். தமிழ் பெருமை யூடியூப் சேனலில் ஸ்ரீ காமாட்சி ஜோதிடத்திலிருந்து உங்கள் எஸ்எஸ்பி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா 27 நாமயோகங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். 27 நட்சத்திரங்கள் இருப்பது போல் 27 நாமயோகங்கள் இருக்குது. பஞ்சாங்கத்தில் வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் அப்படிங்கிறதுல இந்த நாலாவது வரக்கூடியது தான் இந்த யோகம். இந்த யோகம் எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளி ஏற்படுது இல்லையா, அந்த ஏற்படக்கூடிய அந்த இடைவெளியை வச்சு தான் கணக்கிடுறாங்க இந்த யோகத்தை பற்றி. இந்த யோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா 27 நாம யோகத்தில் சுப யோகங்களும் இருக்காங்க, அசுப யோகமும் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து முதல் 2 நாம யோகத்தை பற்றி பார்ப்போம். விஷ்கம்பம் பிரீத்தி நாம யோகத்தை பற்றி பார்ப்போம். இந்த விஷ்கம்பம் நாம யோகத்தில் பிறக்கிறவங்க வந்து எப்படின்னா எதிரிகளை வந்து வெற்றி கொள்பவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு முன்னாடி எதிரிங்களை வந்து இருக்க முடியாது. ஏன்னா இவங்க வந்து எதிரி என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத வந்து கால்குலேட் பண்ணி அதுக்கு தகுந்தா போல் இவங்க காய் நவுத்துறவங்களா இருப்பாங்க. இதுக்கு யோகாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். அவயோகி வந்து சந்திரன். சனி பூச நட்சத்திரத்துக்கும் சந்திரன் வந்து திருவோண நட்சத்திரத்துக்கும் வராங்க. இவங்க சிறந்த உழைப்பாளிகள், உழைப்பிற்கு அஞ்சாதவர்கள். சனி வந்து யோகாதிபதியாக இருப்பதனால இரும்பு சம்மந்தப்பட்ட எல்லா தொழிலும் இவர்களுக்கு சிறப்பாக அமையும். ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்து இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்காது. இவங்க வந்து எப்படின்னா ஒரு தனிமையை வந்து விரும்பக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இன்னும் என்னென்னா மந்திரம், மாந்திரீகம் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு, ஜோதிடம் இதிலெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப விருப்பம் உள்ளவர்களாக இருப்பாங்க. எதையும் முன்கூட்டியே அறியக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதாவது இந்த இஎஸ்பின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பவர் வந்து இவங்கக்கிட்ட இயற்கையிலே இருக்கும். தெய்வ பக்தி உள்ளவங்க, தன்னை சுற்றி இருக்கிறவங்கள மதிக்கக்கூடியவங்க, யாரையும் அப்படி பெருசாக வந்து ஏமாற்ற மாட்டாங்க, ஏமாறவும் மாட்டாங்க இந்த நாம யோகத்தில் பிறந்தவங்க. யோகாதிபதி சனி வந்து இருக்கிற இடத்தை பொறுத்து அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன்களை அவர் கொடுக்குறாரு. ஆனால் சனீஸ்வர பகவான் அவயோக நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது. சனியோட திசை வரும்போது அவர் நல்ல இடத்துல இருக்கும்போது அவங்க வாழ்க்கையினோட ஒரு மிக உயரமான இடத்திற்கு சனி பகவான் கொண்டு போய் உட்கார வச்சுருவார். டாப் கீரில் போட்டு அவங்க மேலே போய் உக்காந்துக்குவாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு இயற்கையிலே வந்து அந்த ஹார்ட் ஒர்க்கு இருக்குது இல்லையா, அந்த திசை வரும்போது அவங்கள வாழ்வினோட மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வச்சுருவார் சனீஸ்வர பகவான். அவர் இருக்கிற இடமும் அவருக்கு 3 பார்வை இருக்குது. அந்த 3 பார்வைக்கு உண்டான பலன்களையும் கண்டிப்பாக அவர் அந்த இடத்தையும் சிறப்பாக வைத்து வச்சிருவார். இப்போ வந்து சனீஸ்வர பகவான் வந்து மூணாம் பார்வை லக்னத்தில் இருக்கார். அந்த இடத்துலேருந்து மூணாம் இடம் பார்க்கும்போது சகோதர ஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ பார்க்கும்போது அந்த சகோதர வழிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விதமான ஒரு விஷயங்களையும் ஒரு சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவார். அவங்க மூலமாக ஆதாயங்களை வாங்குறது, இந்த மாதிரி வெற்றிகளை வந்து கொடுக்கக்கூடிய இடமாவும் அந்த மூணாவது இடத்த அமைச்சு கொடுத்துருவார். ஏழாம் இடம் மனைவி மூலமாக வரக்கூடிய ஒரு யோகங்களை தந்துடுவார். 10ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழில் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் அவருக்கு சிறப்பாக செய்து கொடுத்து வாழ்க்கையினோட மிகப்பெரிய உச்சத்தில் கொண்டு போய் அவர் உட்கார வச்சுருவார். இது வந்து பொதுவான பலன்கள். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் அவயோக நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரத்தில் எந்த சாரம் வாங்கி உட்காரக்கூடாது. அடுத்தது பார்க்கக்கூடியது என்னென்னா பிரீத்தி நாம யோகம். இந்த பிரீத்தி நாம யோகத்துக்கு அதிதேவதை யார் அப்படின்னா திருமால் தான். இதுக்கு யோகாதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன், அவயோகி செவ்வாய். புதன் வந்து ஆயில்ய நட்சத்திரமும் செவ்வாய் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் நட்சத்திர புள்ளிகளாக வராங்க. இந்த யோகத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா கல்வி, சிறந்த பேச்சு திறமை உள்ளவங்களா, இனிமையாக அடுத்தவங்க கிட்ட பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளையும் அடைந்தவர்களாக இருப்பாங்க இந்த பிரீத்தி நாம யோகத்தில். எந்த புதன் வந்து எந்த பாவத்தில் இருக்காரோ அதுக்குண்டான பலன்களை கண்டிப்பாக அவர் சிறப்பாக செய்வார். இடம் அதாவது இப்போ யோகாதிபதி நல்ல இடத்துல இருக்கும்போது அது எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவத்துக்கு உண்டான பலன்களை கண்டிப்பாக செய்வார். புதனுக்கு ஏழாம் பார்வையாக இருக்குது அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து லக்னத்தில் புதன் இருக்கார் அப்படின்னா ஏழாம் பார்வையில் இருக்கும்போது மனைவி மூலமாக அவருக்கு நிறைய ஆதாயங்களையும் பெனிஃபிட்டையும் அதுலேருந்து நம்மளுக்கு நிறைய கொடுப்பாரு. மனைவி சார்ந்து எல்லா விஷயங்களும் அவருக்கு அமையும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பு தொழிலில் வந்து இவருக்கு வந்து சிறந்த லாபங்களை தரக்கூடியதாக இருக்கும். இப்போது பூமிகாரகனான செவ்வாய் வந்து இங்கே அவயோகியாக வர்றதுனால நிலம் வாங்குறதுல சகோதரத்தில் பிரச்சனைகளை உருவாக்குவார் கண்டிப்பாக. அதனால் இதற்கு சிறந்த கோவில் பரிகாரங்களை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு நம் முன்னோர்களும் நமக்கு குருமார்களும் கொடுத்த பரிகாரங்களை, கோவில் பரிகாரங்களை நம்ம செஞ்சு அதை நிவர்த்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படிங்கிறதுல எந்தளவு சந்தேகம் கிடையாது. ஸோ நாங்கள் வந்து இதற்குண்டான கோவில்கள்லாம் வந்து இருக்குது. அதுக்கு வழிபடும் முறைகளையும் நம்ம சொல்லிடுவோம். அந்தந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதன் மூலமாக நம்ம இதில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் பொருளாதார இழப்புகளையும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வந்து சிறப்பாக அமைச்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இதில் கீழே வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். நாங்கள் கோயில் பரிகாரம் மட்டும்தான் சொல்ல போகிறோம், வேறு எதுவும் சொல்ல போகிறதில்ல. அதனால் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கோயில் பரிகாரங்களை கண்டிப்பாக செய்து சிறப்பான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ்பி. நன்றி, வணக்கம்.